ஹே மகாபலேன்னார் சுக்கராச்சாரி, யாருக்குடா தானம் பண்றேன்னு. அதோ வந்திருக்காரே இந்த பிரம்மச்சாரி குழந்தைக்கு. பார்த்தார் சுக்கராச்சாரி வாமனமூர்த்தியை. பார்த்துட்டு மகாபலியை பார்த்து, ஏன் டே மகாபலே, இவன் பிரம்மச்சாரின்னு யாரா சொன்னதுன்னார். இல்லை பாருக்கோ, ஒரு பூணல் தான் போட்டுருக்கார். ஒரு பூணல் போட்டுன்றதுனால பிரம்மச்சாரியா ஆயிடுவானாடா? ஒன்னூறு பூணலை கயட்டி ஆணியில் மாட்டிவிட்டு மாமியை ஆற்றுல விட்டுட்டு பிரம்மச்சாரி வேஷம் போட்டுன்னு வந்திருக்கான்டா இவன், கல்யாணம் ஆனவன். அப்படியா யாருங்கிற மகாபலி, சாட்சாத்து பகவானு விஷ்ணு அவ்விய பகவான்டா இது, பெருமாள்டா இது. கஷ்யபருக்கும் அதிதிக்கும் புத்திரனாக பிறந்து உன்னை ஏழையா பண்ணணும்னே வந்திருக்கான்டா, சொத்தை பிடுங்கிக்கணும்னு. கொடுக்காத. அப்ப மகாபலி சொன்னார், நான் என்ன நினைச்சேன், பிராமண பையன் நினைச்சேன், நீங்களோ பகவான்கிறேன். நான் நினைச்சது பொய்யாகணும், என் சொத்து போனாலும் பரவாயில்ல, நீங்க சொன்னது சத்தியமாகணும். ஏன்னா இந்த மாசக்கணக்காக என்னை பட்னி கிடக்க சொல்லி இந்த யாகம் பண்ணி வைக்கிறீங்களே, என்னத்துக்கு பண்ணி வைக்கிறீங்களே? இது யஜ்ஞோவை விஷ்ணு, அந்த பெருமாளை ஆராதனை பண்ணுறதுக்கு தானே யஜ்ஞம். இதோ கண்ணுக்கு தெரியாத நான் கொடுக்குற அவிர்பாகங்களில் இந்த குண்டத்தில் இருந்து பெருமாள் ஸ்வீகரிச்சுக்கிறாங்கிற நம்பிக்கையில் பண்ணுறோம். கண்ணுக்கு தெரியாமல் யாகசாலையில் இருந்து சாப்பிட்ற பிரபு என் பேரில் கருணை வச்சு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வாமனாவதாரம் எடுத்து எனக்கு எதிர்த்தா மாதிரி வந்து லோகத்துக்கே கொடுத்துன்னு இருக்கிற தாத்தாவான பிரபு கையை நீக்கிறான் நீட்டுறான் தேகின்னு கேட்கும் பொழுதும் என் சொத்தை முழுக்க நான் கொடுத்து நான் ஏழையாக போனாலும் போக போய்க்கிறேன், நான் கொடுக்காமல் இருக்க மாட்டேன்னு கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அதற்கு மேலே அவருக்கு கோபம் வந்து உன் சொத்து விலக கட விலக கடவுதுன்னு சபிச்சார். இவன் டோன்ட் கேர்னா குருன்ன சஸ்யாது. பகவத் உபாசனைக்கு விரோதியா இருந்தா ஒரு கால் அதை ஆட்சேபிச்சா, குருவா இருந்தா கூட தியாகம் பண்ணிவிடு.